நான் வந்து எல்லா உரையாடலையும் தமிழ் எழுதி தலைப்பெல்லாம் இது பண்ணும்போது எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்தாங்க. ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் கழித்து என் தம்பிகள் அதை செய்யும்போது எனக்கு ஒரு அளப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் ஒரு பெருமையும் ஒரு ஒரு நம்பிக்கையும் வந்துச்சு. சொல்லப்போனால் என்னோட தனிப்பட்ட முறையில் என்னோட உணர்வு, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய கனவோட பொருந்துகிற ஒரு ஒரு ப படைப்பு இது. Meiyazhagan உண்மையிலேயே Meiyazhagan தான். தலைப்பிற்கேற்ப இப்படிலாம் இப்போ தலைப்பு வச்சு படம் வருதான்னா ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். Meiyazhagan அந்த படத்தோட சுவரொட்டி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என் வீட்டுக்கு வெளியில் சோறு முழுக்க ஒட்டி இருந்தது. அதை பார்க்கும்போது அந்த மெய்யழகன்கிற தலைப்பு அதில் இருந்த இன்றைக்கி வந்து சினிமாட்டோகிராஃபி, கொரியோகிராஃபி இப்படி தான் எல்லா படங்களையும் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே முதல் ப ரொம்ப நாளைக்கு பிறகு நான் வந்து ஒளிப்பதிவு, நடனம், இது மியூசிக்குங்கிற இடத்துல இசை, இதெல்லாம் பார்த்தோன்னே என் உணர்வோடு அப்படி ஒன்றிடுச்சு. இது நம்ம படம் Meiyazhagan. அதான் தம்பி கார்த்திகே, அரவிந்தசாமி ரெண்டு பேரும் அது அவங்க பார்க்கும்போதே இந்த படம் பார்க்கணுன்னு பேரார்வம் இருந்தது. நான் வந்து எல்லா உரையாடலையும் தமிழ் எழுதி தலைப்பெல்லாம் இது பண்ணும்போது எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்தாங்க. ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் கழித்து என் தம்பிகள் அதை செய்யும்போது எனக்கு ஒரு அளப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் ஒரு பெருமையும் ஒரு ஒரு நம்பிக்கையும் வந்துச்சு. தமிழில் வெளியீட்டு மாதத்தை நான் போட்டேன். அப்போ எல்லாருமே என்னுடைய தயாரிப்பாளரும் அதை ஒத்துக்கிட்டார், பெருசாக எதிர்க்கலை. புரட்டாசி பதினோராம் தேதின்னு நான் பார்த்தோன்னே சரி ரொம்ப மெய் சிலித்து போனேன், உடல் புல்லரிச்சது. சரி இதை பார்த்துடணும் படத்தைன்னு. சொல்லப்போனால் என்னோட தனிப்பட்ட முறையில் என்னோட உணர்வு, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய கனவோட பொருந்துகிற ஒரு ஒரு ப படைப்பு இது. தம்பி எண்ணிப்பறந்தலையை சொல்லுவது, பெருஞ்சேரலாதனை பற்றி சொல்லுவது, கரிகால் பெருவளத்தானை சொல்லுவது, ரொம்ப நாளைக்கு பிறகு நான் தான் அதை சொல்ல ஆரம்பித்தேன், முப்பாட்டன்கள்னு. அதெல்லாம் அது அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப என்னோடய உணர்வோடு அப்படியே ஒன்றி இருந்தது.
எங்களுக்கு வரலாறு மறைக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் நாங்கள். அதை வெளிப்படையாக நாங்கள் ஒத்துக்கிறோம். எங்களுக்கு வரலாறு கிடையாது, வரலாற்று சான்றுகள் கிடையாது, இலக்கிய சான்றுகள் தான். எங்கள் பாட்டன் பாண்டியன் நெடுஞ்செழியன் மதுரை ஆண்டான்ங்கிறே நாங்கள் சிலப்பதிகாரம் படித்து தான் தெரிஞ்சுக்கணும். எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அடையாளம் இருக்குது. அருண்மொழி சோழனும் அரசேந்திரனும் வந்து பெருவுடையார் கோயிலை கட்டினாங்க, கரிகாலன் கல்லணை கட்டினான். அந்த மாதிரி சின்ன சின்ன அடையாளங்க இருக்கிறனால ஓ எங்கள் முன்னோர்கள் கட்டியதுன்னு இருக்குது. வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறாரு. அதை தான் நாங்கள் இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகளை செய்துக்கிட்டு இருக்கோம். அதில் முதல் எழுத்து, பல எழுத்துக்கள் இருக்குது. அதில் ஒரு எழுத்து என் தம்பி எழுதிய இந்த மெய்யழகன்கிறது. அது சொல்கிறாள், இந்த இந்த காலத்தில் இதைத்தானே நம்ம படிச்சிருக்கணும் படிச்சிருக்கணும். வரலாறு தான் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் வழிகாட்டும். வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம்ங்கிறார் ஹோசிமின். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாதுங்கிறார் அண்ணல் அம்பேத்கர். வரலாற்றை படி வரலாறாகவே வாழ், வரலாற்றை படை வரலாறாகவே வாழுங்கிறார் எங்களுடைய தலைவர் மேதகவி பிரபாகரன். இயற்கை எனது நண்பன், வாழ்க்கையின் தத்துவாசிரியன், வரலாறு என் வழிகாட்டிங்கிறார். Meiyazhagan உண்மையிலேயே Meiyazhagan தான். தலைப்பிற்கு ஏற்ப இப்படிலாம் இப்போ தலைப்பு வச்சு படம் வருதான்னா ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். ஒவ்வொருவருக்கும் சிலையும் நினைவிடங்களும் எப்படி இருக்குது. எங்கள் முன்னோர்கள் நினைவிடங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் கோபமும் எங்கள் ஆதங்கமும் உங்களுக்கு சரின்னு படும். பட்டுச்சுன்னா நீங்கள் எங்கள் ஆளுங்க, இல்லைன்னா நீங்கள் யாருன்னு நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். அதில் அந்த கல்வெட்டு அவன் நீர்த்திருக்க இடத்துல அந்த சேரலாதன் நெஞ்சில் அம்பு பாஞ்சதோடு அந்த கல்வெட்டு செதுக்கப்பட்டிருக்கிறதெல்லாம் மிக நுட்பமானது. ஒரு அழகான உறவு கவிதை இந்த Meiyazhagan படம். எல்லாரும் பார்த்து பேராதரவு கொடுங்க என்று இந்த படத்தை தயாரித்த, அதுக்கு உடனிருந்து உழைத்த, எழுதி இயக்கிய என் அன்பு தம்பி பிரேம்குமார் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். மறுபடியும் வெற்றி விழாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.